ஆண்டுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் நூற்றி ஏழாம் சங்கீதம் முப்பத்தி எட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகுதியும் பெருகுகிறார்கள், அவர்களுடைய மிருக ஜீவன்கள் குறையாதிருக்க பண்ணுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அவர்களை ஆசீர்வதிக்கிறார், அவர்கள் பெருகுகிறார்கள். நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். நாம் எந்த நிலையில் இருந்தாலும், எவ்வளவு அகல பாதாளத்தில் நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகள், பொருளாதாரம் இந்த வருஷ துவக்கத்திலேயோ இல்லை இந்த கடந்த நாட்களிலேயோ ஒருவேளை இருந்திருக்கலாம். இருந்தாலும் தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு நல்ல ஒரு வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிற தேவன். இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது என்ன நடக்குமாம்? அவர்கள் பெருகுவார்களாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பெருகுவது மட்டுமல்ல, அவர்களுக்கு எந்த குறைவும் இல்லாமல் கர்த்தர் அவர்களை வழி நடத்துவாராம். எபிரேயர் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று தேவன் அங்கு வாக்குரைக்கிறதை பார்க்கிறோம். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிற கர்த்தர் அவருடைய ஆசீர்வாதத்தின் நிறைவை நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய சூழ்நிலையில், நம்முடைய குடும்பத்தில், உங்களுடைய எல்லா காரியங்களிலும் தரும் பொழுது அவற்றில் தேவன் நிச்சயம் ஒரு பெருக்கத்தை உங்களுக்கு தருவதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் வாசிக்கிறோம், அவர் ஆசீர்வதிக்கிறார், நான் அதை திருப்பக்கூடாது. கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க நினைத்து விட்டால், தேவன் ஒரு குடும்பத்தை ஆசீர்வதிக்க நினைத்து விட்டால், கர்த்தர் ஒரு மனிதனுடைய தலையை உயர்த்த அவர் ஸ்தோத்திரம் ஆரம்பித்து விட்டால், அவர் நினைத்து விட்டால், அதை தடுப்பதற்கு ஒருவராலும் கூடாது, ஒருவராலும் கூடாது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பாலாக் எவ்வளவோ சொல்லியும் பிலேயாம் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுகிறான், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் நாற்பத்தி ஐந்து இரண்டுல நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், தேவன் உம்மை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கிறார் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்தில், அவர் உன் வாசல்களை அவர் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிறார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதுல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே அவர் நிறைவாக்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறவர். உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் பொருளாதாரத்தை ஆசீர்வதிப்பார். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களுடைய எல்லா குறைவுகளையும் அவர் மாற்ற அவர் வல்லமையுள்ளவர். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்துல வேதம் சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை தேடுங்க, அவரை உறுதியா பிடித்துக் கொள்ளுங்க, அவர் மேல உங்களுடைய முழு நம்பிக்கையை நீங்க வைங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ண அவர் வல்லமையுள்ளவர். நாம் ஜெபிப்போமா? எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து பெருகச் செய்து எல்லா குறைவுகளை மாற்றி உம்முடைய பிள்ளைகளை இந்த வருஷத்தின் நன்மையினால் என் கர்த்தர் பூரிப்பாக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை முப்பதும் அறுபதும் நூறுமாய் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்படியே நிறைவேறுவதாக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.